ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து டைம் அண்ட் ஒர்க் சம் பார்க்கலாம். Each day the workers drill down 22 feet further until they hit a pool of water. அதாவது ஒரு ஒரு நாளும் 22 அடி தோன்றாங்க. பூல் ஆஃப் வாட்டரை தொடுற வரைக்கும் தோண்டிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நாளும் 22 அடி தோன்றாங்க. If the water is at 110 feet, on which day they will hit the pool of water? இப்போ வாட்டர் வந்து 110 அடியில் இருக்கு தண்ணி அப்படின்னா எத்தனை நாள் ஆகும் அந்த வாட்டர் தொடுறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஒரு நாளும் 22 அடி தோன்றாங்க. வாட்டர் வந்து 110 அடியில இருக்கு. அப்ப எத்தனை நாள் ஆகும் தோன்றதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப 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 ஈஸி சம். 110 அடியில இருக்கு வாட்டர். ஒரு நாளைக்கு 22 அடி தோன்றாங்க. அப்ப எத்தனை நாள்ல வாட்டரை நம்மளால தொட முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்பவே ஈஸியான சம். டோட்டல் இது ஃபீட் எவ்வளோ இருக்கு, வாட்டர் எங்க இருக்கு, 110 அடியில இருக்கு. ஒரு நாளைக்கு 22 அடி தோன்றாங்க அப்படின்னா 5 நாள்ல நம்மளால வாட்டரை தொற்ற முடியும். 5 days. 22 2 110 cancel பண்ணி பாருங்க, 5ன்னு வரும். So answer 5 days.